இந்த வருஷம் சரஸ்வதி பூஜை மறுபடியும் நம்ம வீட்டில் நம்ம பண்ணியிருக்கோங்க. போன வருஷமும் நம்ம பண்ணி வீடியோ போட்டிருந்தோம். இந்த வருஷம் நம்ம தவறாமல் கண்டிப்பாக பண்ணி வீடியோ போடுறோம். ஸோ பாருங்கள், எல்லாமே அம்மா ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வாழையில ஃப்ரெஷ்ஷாக நம்ம வெட்டி இந்த முறை நம்ம போடலாம். பூக்கள் வந்து இந்த வின்டருக்கு கொஞ்சம் அப்பப்போ வரும், நம்ம அப்படியே பறித்து போட வேண்டியதுதான். அப்படியே நாம் ஒன் பை ஒன்னாக எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வைக்கிறோம். இங்கே பாருங்கள், மதுரை மீனாட்சி அம்மன் இந்தியாவிலேருந்து மதுரையிலேருந்து இங்கே ஜெர்மனிக்கு கொண்டு வந்திருக்கிறேன். ஸோ அவங்களும் இருக்காங்க. அண்ட் நம்ம பிரதரும் <laughs> வேலை பார்க்கணும்னு ஏதாச்சும் இங்கே வந்திருக்கிறார், அவரும் இன்க்ளூடிங்காக அவர் இருக்கார். ஸோ எல்லாருமே சேர்ந்து தான் இங்கே ஒர்க் பண்ணிக்கிட்டு இது நம்ம பண்ணுறோம். இந்த தவறாமல் ஒவ்வொரு வருஷமும் நம்ம பண்ணுற விஷயம்.
கணபதி சரணம் சரணம்.
நல்ல ஒரு ஃபீலுங்க, ஒரு பக்தி பயமாக நம்ம அதை பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். நல்ல ஒரு ஒரு உணர்வு ஒன்று வரும். நீங்கள் வீட்டில் சரஸ்வதி பூஜை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கும் தெரியும், ஒரு நல்ல ஃபீலிங் அது. ஸோ பாருங்கள், அப்படியே எல்லாருமே கும்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம். நம்ம பிரதருக்கு ஒரு மீட்டிங்க, பட் அவருக்கும் தவறாமல் நம்ம மற்ற பிரதர் கும்பிட்றதுக்கு ஹெல்ப் பண்ணுறார். ஸோ அப்படி நம்ம பிரதருக்கு ஒரு நூலையும் கட்டி விட்டாச்சுங்க. ஸோ சக்ஸஸ், எல்லாருமே ஹாப்பி. இந்த குடும்பமாக கொண்டாடுறதுனாலே ஒரு ஹாப்பி தாங்க. ஸோ ஜெர்மனியில் நம்ம சரஸ்வதி பூஜை 2025 மறுபடியும் கொண்டாடியாச்சு. நீங்கள் உங்கள் வீட்டில் கொண்டாடினீங்களா? மறக்காமல் கமெண்ட்ஸில் போடுங்க.